மாயை, மாயவலை, மாயக்கூண்டு, மாயை. மாயை என்றால் இருப்பதாக ஒரு தோற்றம், கானல் நீர் போல இருப்பதாக தெரியும், ஆனால் இருக்காது. அதுதான் மாயை. மாயமான், மான் வந்தது போல தெரியும், ஆனால் அங்கே மான் இருக்காது. மாய வலை, மனிதர்கள் மனதிலே கற்பனைகளாக வலையை பின்னுகிறார்கள். அதுதான் இந்த புராணங்கள். கோயில்கள் நிஜம், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் மாயை, மாய வர்ணங்கள், மாய சித்திரங்கள், மாய வலை. எல்லோரும் மாய வலையில்தான் சிக்கிக்கொண்டு அவர்கள் தவிக்கிறார்கள். அதிலிருந்து அவர்களால் விடுபட முடியவில்லை. இன்றோ அல்லது நாளையோ கோகுலாஷ்டமி, அதுபோல ராம் ஜென்ம பூமி, ராமலீலா, கிருஷ்ணலீலா என்றெல்லாம் மாய வலையை வைத்து பின்னியுள்ளார்கள். எது நிஜம் எது மாயம் என்று தெரியாமல் அவர்கள் குழம்பி கிடக்கிறார்கள். கோயில்கள் எல்லாம் நிஜம்தான், அங்கே இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் மாயை. எல்லாவற்றையும் கற்பனைகளால் அவர்கள் கட்டினார்கள். மாணிக்க வாசகர் தன் மனதிலேயே ஒரு கோயிலை கட்டினார் என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் எல்லோருமே மாயையில் சிக்கிக்கொண்டு மாய வலையில் பின்னிக்கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். இதிலிருந்து இவர்கள் விடுபடுவது மிக மிக கஷ்டம், ரொம்ப ரொம்ப குஷ்டம். காரணம், அந்த வலையில் சிக்கிக்கொண்டவர்கள், அதிலிருந்து விடுபட்டவர்கள் சிலர்தான். அதை கிழித்து எறிந்து வெளியே வந்தவர்கள் வெகு சிலரே.
இப்படித்தான் உலகத்திலே எல்லோரும் மாய வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ரட்சிப்பது, மீட்பர் யார் என்றால் யாரும் இல்லை. சொல்வார்கள், உங்களை ரட்சிக்க அங்கே இருக்கிறார், உங்களுக்காகவே அவர் இருக்கிறார், உங்களை வந்து காப்பாற்றுவார் என்று. இது எல்லாம் மாயைதான். காலையிலே மாயை பற்றி ஏன் சொல்கிறேன் என்றால், தினமும் படிக்கக்கூடிய இந்த புராணங்களை பார்க்கும் பொழுது மனதிலே இருக்கக்கூடிய அந்த மாயை வலையை பற்றித்தான் பேச வேண்டும் என்ற எண்ணம் காலையிலேயே எழுந்தது. அதனால்தான் அதை பற்றி பேசுகிறேன். வேறு விதமாகவும் சொல்வார்கள், ஐதீகம் என்பார்கள். அதை பற்றி யாருக்கும் கவலைப்பட மாட்டார்கள். ஐதீகம் என்றால் அது கதைதான். அந்த ஆண்டு ஆண்டு ஆண்ட காலத்தில் அவர்கள் கதைத்த கதைதான் ஐதீகம். புராண வரலாறு, தல வரலாறு என்பார்கள். அங்கே வரலாறு இருக்காது, கதைதான் பின்னி இருப்பார்கள். மாயவலை, மாய மோதிரம் எல்லாமே மாயம்தான். மாயை மாயை மாயை, மாயக்கண்ணன் மறந்திருப்பீர்களா? உங்களால் மாயக்கண்ணனை மறந்திருப்பீர்களா? உங்கள் மனதிலே எப்பொழுதுமே மாயக்கண்ணனாக அவர் இருப்பார். அழகான படம் வரைந்திருப்பார்கள். கையிலே புல்லாங்குழல் இருக்கும். இன்னும் சில படத்தில் கையிலே வளம் சக்கரமும் இருக்கும், சங்கும் இருக்கும். எங்கிருந்தடா இங்கே சங்கு வந்தது, சக்கரம் எங்கேருந்துடா வந்தது என்பதை யாரும் நினைக்க மாட்டார்கள். சங்கு கடலில் வந்தது, சக்கரம் ஒரு குயவன் செய்தான், வேறு யாரடா செய்தார்கள்? மாயக்கண்ணர்களே, மாய வலையிலிருந்து நீங்கள் வரமாட்டீர்களா? வாருங்கள், விழித்து வாருங்கள். உறங்கிக் கொண்டே இருக்கிறீர்களே, வெளியே வாருங்கள். அந்த மாய வலையில் இருந்து வெளியே வாருங்கள், உலகத்தை பாருங்கள். பசிக்கும் பொழுது மாயக்கண்ணன் உன் கண்ணில் தோன்றுவாரா? தூக்கம் வரும் பொழுது கனவு வரும், மாயக்கண்ணன் வருவார். ஆனால் அடுத்த நாள் நீ சோத்துக்காக வேலைக்கு போக வேண்டும், பால் கறக்க வேண்டும், சாலைகளை சுத்தம் செய்ய வேண்டும். இப்படித்தான் வாழ்க்கை நடக்கிறது. மாயத்தில் இல்லை. உன் வீட்டிலே மாயமாக சோறு வந்துவிடுமா? பாத்திரங்கள் வந்துவிடுமா? அரிசி விளைந்திடுமா? மாயை அல்ல, இதெல்லாம் நிஜம். சாப்பிட்டாதான் அது செரிக்கும், செரிச்சாதான் அது வெளியே போகும். மாயை அல்ல. உன் வயிற்றிலே போகக்கூடிய காற்று கூட மாயை அல்ல, துர்நாற்றம்தான் அடிக்கும். உன் மாய வலையில் சிக்கிக்கொண்டது எல்லாம் இறந்து போய் துர்நாற்றம்தான் அடிக்கும். மாய வலை, மாய கூண்டு, மாயை மாயை மாயை.